அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹ்வினுடைய இன்னும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசர்களே, புனிதமான காபாவுக்கு முன்னால், காபாவுக்கு மிக அருகாமையிலே அமர்ந்து கொண்டு ஊமையாகிய நான் அல்லாஹ்வினுடைய பேசுகிற தன்மையை கொண்டு இந்த வீடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் தாத்திலே அதம், நாம் தாத்திலே அதம், சிஃபாத்திலே நாகிஸ், அஃஆலிலே மஜ்பூர், ஆசாரிலே முஹ்தாஜ் என்கிற அந்த உயர்ந்த உணர்வோடு எப்போதும் வாழக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹு இந்த காபாவினுடைய ரப்பு முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ரப்பு நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அருமையானவர்களே, ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வருகிறார். காலை நேரம் வந்தவர் சொன்னார், யா ரசூலல்லா, மா நிம்துல் பாரிஹா, நேற்று இரவு நான் கொஞ்சம் கூட தூங்கவில்லை நாயகமே என்று சொன்னார். பெருமானார் ஏன் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நேற்று இரவு என்னை ஒரு தேள் கடித்து விட்டது என்று சொன்னார். உடனே கருணையே உருவான ஹாத்தமுன் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, நீங்கள் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்னால் இப்படி சொல்லி இருக்க வேண்டுமே. எப்படி? அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். நிரப்பமான உன்னுடைய கலிமாக்களை கொண்டு உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், உன்னுடைய எல்லா படைப்புகளினுடைய தீமைகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நீ சொல்லி இருக்க வேண்டுமே. அப்படி சொல்லி இருந்தால் அந்த தேள் உன்னை கடித்திருக்காது என்று பெருமானார் சொன்னார்கள். எனவே நாமும் இனி வரும் காலங்களிலே மாலை நேரம் ஆரம்பித்த உடனே இந்த துவாவை ஓதுவோம். எல்லா படைப்புகளுடைய தீமையை விட்டும் பாதுகாப்பு பெற்று நிம்மதியாக வாழ்வோம். காபாவிலிருந்து ரஹ்மானி ஷாஹ் ஃபைசி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.